அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு முப்பத்தொரு வினாக்கள் தேர்வு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். மூன்றாவது சுயமரியாதை மாநாடு எங்கு நடைபெற்றது? மூன்றாவது சுயமரியாதை மாநாடு எங்கு நடைபெற்றது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி விருதுநகர். எந்த ஆண்டு நடைபெற்றிருக்கும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. மூன்றாவது சுயமரியாதை மாநாடு வந்து விருதுநகர் நடந்திருக்கும். அதுக்கு தலைமை தாங்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா சண்முகம். இது முக்கியமானது. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இதே வந்து முதல் சுயமரியாதை மாநாடு எங்கே நடைபெற்றிருக்குன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இரண்டாவது வினா, திராவிட மாவோ என அறியப்படுபவர் யார்? திராவிட மாவோ என அறியப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பேரறிஞர் அண்ணா. திராவிட மாவோ பேரறிஞர் அண்ணா. மூன்றாவது வினா, தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தந்தை பெரியார். தமிழ்நாட்டின் ரூசோ தந்தை பெரியார். நாலாவது வினா, ஈவேராவிற்கு எந்த ஆண்டு பெரியார் பட்டம் வழங்கப்பட்டது? ஈவேராவிற்கு எந்த ஆண்டு பெரியார் பட்டம் வழங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஐந்தாவது வினா, சேர மன்னர்களின் வணிக முறை, ஆட்சி சிறப்பு, போர்த்திறன், கொடைத்திறன் முதலானவற்றை பற்றி விளக்கும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பதிற்று பத்து. சேரன் வந்தாலே பதிற்று பத்து போட்டுருங்க. ஆறாவது வினா, ராஜபாளையத்தில் காதி இயக்கத்திற்கு அடித்தளம் அமைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை option A I P Rangasamy Raja. ஏழாவது வினா, தமிழகத்தின் முதல் தனிநபர் சத்தியாகிரகி என்று கருதப்படுபவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. தமிழகத்தின் முதல் தனிநபர் சத்தியாகிரகி என்று கருதப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முனைவர் டி எஸ் எஸ் ராஜன். எட்டாவது வினா, மங்களம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மக்கட்பேறு. மங்களம் என்ப மனைமாட்சி மற்ற அதன் நன்கலம் எதுனா மக்கட்பேறு. ஒன்பதாவது வினா, ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழர் என்னும் நூலை எழுதியவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கனகசபை பிள்ளை. பத்தாவது வினா, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் நூலின் ஆசிரியர் யார்? ஒரு முக்கியமான வினா. கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புதுமை பித்தன். பதினோராவது வினா, தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று கல்கி போற்றப்பட காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வரலாற்று நாவல்கள் படைத்ததால். பன்னெண்டாவது வினா, உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் தமிழ் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி முதுமொழி காஞ்சி. உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் தமிழ் நூல் வந்து முதுமொழி காஞ்சி. சில புக்கில் வந்து திருக்குறள்னு சொல்கிறாங்க, பார்த்துங்க. பதிமூன்றாவது வினா, தேவதாசி பற்றி நாவல் எழுதியது யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ராமாமிர்தம் அம்மையார். பதினாலாவது வினா, பள்ளமடை என்று அழைக்கப்பெறும் பாசுரங்கள் யாருடையது? ஒரு முக்கியமான வினா. பள்ளமடை என்று அழைக்கப்பெறும் பாசுரங்கள் யாருடையது? சரியான விடை ஆப்ஷன் சி ஆண்டாள். பதினஞ்சாவது வினா, மூன்றாவது சங்கத்தை மதுரையில் நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முடத்திருமாறன். பதினாறாவது வினா, நீதி கட்சியின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம்? நீதி கட்சியின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம்? சரியான விடை ஆப்ஷன் ஏ கோயம்புத்தூர். நீதி கட்சியின் முதல் மாநாடு கோயம்புத்தூர். பதினேழாவது வினா, எந்த இணை சரியாக பொருந்தவில்லை? சரியான விடை ஆப்ஷன் டி இந்து சமய அறநிலை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு அப்படிங்கிறது தப்பு. இது எந்த ஆண்டு வந்திருக்குன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ வந்து பணியாளர் தேர்வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, ஆந்திரா பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது. அப்போ தவறானது வந்து ஆப்ஷன் டி. பதினெட்டாவது வினா, மருத நிலத்தில் வாழும் மக்கள்? சரியான விடை ஆப்ஷன் பி உழவர். பத்தொன்பதாவது வினா, மனத்தால் சிவனுக்கு கோவில் கட்டிய நாயன்மார் யார்? மனத்தால் சிவனுக்கு கோவில் கட்டிய நாயன்மார் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பூசலார். இருபதாவது வினா, சங்ககால மக்களின் மணமுறைகளை குறிப்பிடும் நூல் எது?
சரியான விடை ஆப்ஷன் சி அகநானூறு. இருபத்தோராவது வினா, செல்வம் சகடக்கால் போல் வரும் என்று கூறும் நூல் எது? ஒரு முக்கியமான வினா. செல்வம் சகடக்கால் போல் வரும் என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நாலடியார். இருபத்தி ரெண்டாவது வினா, சமரச வேத சன்மார்க்க சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சமரச வேத சன்மார்க்க சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு. இருபத்தி மூன்றாவது வினா, யாரை பின்பற்றியோர் அன்பு கொடி மக்கள் என அழைக்கப்படுகின்றனர்? சரியான விடை ஆப்ஷன் பி வைகுண்ட சுவாமிகள். இருபத்தி நாலாவது வினா, ஆங்கிலேயர் காலத்தில் எந்த தமிழ் செய்தித்தாள் அரசியல் கருத்து படங்களை முதலில் வெளியிட்டது? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தி இந்தியா. இருபத்தஞ்சாவது வினா, அயோத்திதாசர் பிறந்த நாள். சரியான விடை ஆப்ஷன் பி மே இருபது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இருபத்தாறாவது வினா, வேலூர் கழகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த இராணுவ தளபதி யார்? வேலூர் கழகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த இராணுவ தளபதி யார்? சரியான விடை ஆப்ஷன் பி ரோலோ கில்லஸ்பி. இருபத்தி ஏழாவது வினா, பிறனில் விளைவானிடத்து எவை நான்கு நீங்காது இருக்கும்? சரியான விடை ஆப்ஷன் பி பகை, பாவம், அச்சம், பழி. இருபத்தெட்டாவது வினா, உடலில் கலந்துள்ள பஞ்சபூதங்களும் யாரை பார்த்து சிரிக்கும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ வஞ்ச மனத்தான். இருபத்தொன்பது வினா, மணிமேகலைக்கு அமுத சுரப்பி என்ற அட்சய பாத்திரம் எங்கே கிடைத்தது? சரியான விடை ஆப்ஷன் பி மணிபல்லத்தீவு. முப்பதாவது வினா, சங்க இலக்கியத்தில் போர்க்களத்தினை கண்ட வீரத்தாயின் நிலையை போற்றியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஒக்கூர் மாசாத்தியார். சங்க இலக்கியத்தில் போர்க்களத்தினை கண்ட வீரத்தாய் நிலையை போற்றியவர் ஒக்கூர் மாசாத்தியார். கடைசி வினா, பிரபந்த மாலை என்று அழைக்கப்படும் திருமுறை எது? பிரபந்த மாலை என்று அழைக்கப்படும் திருமுறை எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ பதினோராம் திருமுறை. பிரபந்த மாலை என்று அழைக்கப்படும் திருமுறை பதினோராம் திருமுறை. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.